பிரியமானவர்களே, சில நேரங்களில் சிலர் நம்மை பார்த்து தவறாக புரிந்து கொள்கின்றார்கள் என்று நாம் காண்கிறோம். அப்படி அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளும் பொழுது நாம் அவர்களுக்கு சரியானதை கூறி புரிய வைப்பது நமக்கு நல்லதாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். இதைத்தான் பவுலும் பர்னபாவும் இந்த பகுதியில் செய்கின்றனர். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினான்காம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினேழு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனியா பாஷையிலே சத்தமிட்டு சொல்லி, பர்னபாவை யூபித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை மெர்க்கூரி என்றும் சொன்னார்கள். அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோவில் பூஜாசாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசலண்டையிலே கொண்டு வந்து ஜனங்களோட கூட அவர்களுக்கு பலியிட மனதாயிருந்தான். அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்டபொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டுமென்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளிலே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். இந்த வேத பகுதிக்கு நாம் தவறாக புரிந்து கொள்ளும் மக்கள் என்று நாம் பார்க்கலாம். லீஸ்திராவிலே உள்ள மக்கள் கர்த்தரை பற்றியும் பழைய ஏற்பாட்டை பற்றியும் அறியாதவர்கள். எல்லாவற்றையும் கடவுளாக வழிபடுகின்ற மக்களாக இருந்தனர். பவுலும் பர்னபாவும் அற்புதம் செய்ததை கண்ட மக்கள் இவர்கள் கடவுள் என்று அவர்களை வழிபட வந்தனர் என்று நாம் பார்க்கிறோம். யூபித்தரும் மெர்க்கூரியும் என்பது ரோமர்களின் நாட்டில் பிரசித்தி பெற்ற தெய்வங்கள் என்று காண முடிகிறது. இன்று நாமும் இவர்களுக்கு விதி விலக்கல்ல. ஜீவனுள்ள தேவனை தவிர மற்ற நமது குடும்பம், அந்தஸ்து, ஆஸ்தி, பதவி, தொழில், மனிதர்கள் போன்றவற்றை தெய்வங்களாகவும் மக்களை ஹீரோ வர்ஷிப் செய்து பணிந்து கொண்டு நடக்கின்றவர்களாக இருக்கின்றோம். இதை ஆண்டவர் விரும்புவதில்லை. இப்படி இல்லாமல் நாம் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் பதினைந்து முதல் பதினேழு வரை உள்ள வசனங்களிலே பவுல் தனது பிரசங்கத்தில் மேசியாவாகிய இயேசுவை கூறாமல் ஆண்டவரை பற்றி கூறினால்தான் இவர்கள் முதலாவது கடவுள் யார் என்று அறிந்து கொள்வார்கள் என்று போதித்தார். மக்கள் தங்களுக்கு இஷ்டமான வழியை தெரிந்து கொண்டாலும் ஆண்டவர் நன்மை செய்தும் மழைகளை தந்தும் செழிப்பான காலங்களை தந்தும் ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினால் நம்மை நிரப்பினார் என்று கூறுகின்றார். இந்த உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது என்று நாம் காண்கிறோம். எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர் ஆண்டவர். எல்லாவற்றின் மூலமாகவும் எல்லாமாகவும் தனது மகிமையை விளங்க பண்ணி தம்மை ஆண்டவர் என நிரூபிக்கிறார் என்று நாம் காண முடிகிறது. ஆண்டவரை பற்றிய சந்தேகம் வரும்போது அவரின் படைப்பையும் அந்த படைப்பை ஆளுகின்ற அவருடைய ஆளுகையையும் நாம் பார்த்தால் ஆண்டவர் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். வசனம் பதினைந்தில் நாம் பார்க்கும் பொழுது, ஆகவே ஜீவனுள்ள தேவனிடம் திரும்புங்கள் என்று கூறவும் ஆண்டவரண்டை வழி நடத்தவும் தாங்கள் வந்துள்ளதாக கூறினார்கள். ஆகவே நாமும் பிறரை ஜீவனுள்ள தேவனண்டை வழி நடத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, உம்மை தவிர வேறு எதற்கும் முதலிடம் கொடுக்காமல் என்னை காத்தருளும் ஆண்டவரே. ஆமேன்.